الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவுக்கு உரித்தாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் நபிகள் கோமான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களது வழி நடந்து இந்த புனித மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், அதற்கு பின் வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் உரித்தாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நாம் நம்மை விட்டும் கடந்துவிட்ட துல்ஹஜ்ஜினுடைய மாதம் இருக்கிறதே, அதுவும் நமக்கு நமக்கு முன்னால் வாழ்ந்த அல்லாஹுடைய இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காட்டிய தியாகத்தையும் சொல்லித்தந்த வழிமுறைகளை பற்றியும் நமக்கு பறைசாற்றியது. இப்பொழுது நாம் அடைந்திருக்கும் இந்த முஹர்ரமுடைய மாதமும் கூட எண்ணற்ற பல அரிய அர்ப்பணங்களையும் சமர்ப்பணங்களையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சஹாபாக்களும் நமக்கு செய்து காட்டிய அந்த விஷயங்களை பறைசாற்றி கொண்டிருக்கிறது இந்த மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சொந்த மண்ணான மக்கமா நகரை பிரிந்து பதிமூணு ஆண்டு காலம் தன்னுடைய நுபுவத்திற்கு பின்னால் பதிமூணு ஆண்டு காலத்தை கழித்து தன்னுடைய சொந்த ஊரை விட்டும் பிரிந்து இந்த மார்க்கத்திற்காக மதீனா நகரை சென்றடைந்த அந்த நிகழ்வு இந்த மாதத்தில் நடந்திருக்கிறது நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றில். இன்னும் பல சஹாபாக்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரயாணத்தை தொடங்கியதற்கு பின்னால், மதினாவில் சென்றடைந்ததற்கு பின்னால் தன்னுடைய சொத்து சுகங்களை, தன்னுடைய உற்றார்களை எல்லாம் சொந்த மண்ணிலே, பிறந்த மண்ணிலே விட்டுவிட்டு மார்க்கத்தை எடுத்து நடப்பதற்காகவும் மார்க்கத்தை பேணி பின்பற்றி செல்வதற்காகவும் ஏற்படும் தடைகளை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன் சொந்த ஊர்களை பிரிந்து சென்ற நிகழ்ச்சிகளும் இந்த இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே நடந்திருக்கிறது. இப்படி எண்ணற்ற நமக்கு முன் வாழ்ந்து சென்ற சஹாபா பெருமக்கள் அரிய பல தியாகங்களை செய்து இந்த மார்க்கத்தை நம் அளவில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முமினீன அம்வாலஹும் வ அன்ஃபுஸஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. அல்லாஹ் மூமின்களிடத்திலே அவர்களுடைய உடலையும் பொருளையும் வாங்கிக் கொள்கிறான், அவர்களுக்கு பகரத்தில் சொர்க்கம் இருக்கிறது என்று சொர்க்கத்தை பகரமாக கொடுத்து. இந்த அடிப்படையிலே இந்த உலகில் வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹிஜ்ரத்திற்கு பின்னால் மக்காவில் பல இடைஞ்சல்களையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள். நிம்மதியாக தொழுவ முடியாது, நிம்மதியாக அவர்கள் அல்லாஹுடைய இறை வசன வசனங்களை ஓத முடியாது. பல பல இடைஞ்சல்களும் தொல்லைகளும் அவர்களுக்கு நாலா புறங்களிலிருந்தும் சூழ்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் அந்த மண்ணை பிரிந்து சென்றார்களே, அதனுடைய ஒரே காரணம் அல்லாஹுடைய அந்த கட்டளைகளை நிலைநிறுத்துவதற்கு சரியான ஒரு இடம் வேண்டும், அதனுடைய அந்த அமல்களிலே எந்த இடையூறும் நமக்கு வரக்கூடாது என்பதை மட்டும் அவர்கள் கருத்தில் கொண்டுதான் அவர்கள் அந்த இடைஞ்சலான அந்த சூழ்நிலையிலிருந்தும் தங்களை இடம்பெயர்த்து கொண்டார்கள். நாமும் இன்றைக்கு இடம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். நாம் யோசிக்கிறோம், இடம்பெயர்தலில் நமக்கு பல முன்னேற்றங்கள் இருக்கிறது, உண்மையில் இருக்கிறது. அன்றைக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற பொழுது அல்லாஹ் தாலா இந்த தீனுடைய ஒரு வளர்ச்சியை அங்கே உருவாக்கினான். பல உதவிகளை அல்லாஹ் தாலா அங்கே ஏற்படுத்தி கொடுத்தான். பலவிதமான ஆதரவுகள் அவர்களுக்கு அங்கே கிட்டியது. பல பல விஷயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னேற்றம் கண்டார்கள். நாமும் இன்றைக்கு யோசிக்கிறோம் அப்படி. ஆனால் நாம் யோசிக்கிறோமே, எதை யோசிக்கிறோம்? நாம் இங்கிருந்து இடம்பெயர் இடம்பெயர்ந்தோம் என்று சொன்னால் உலகாதாய ரீதியிலே நமக்கு பல முன்னேற்றங்கள் இருக்கிறது, பல வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் அவர்கள் அந்த அளவுக்கு தங்களை தியாகம் செய்து நமக்கு கொண்டு வந்து சேர்த்த இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதை பற்றி இன்றைக்கு நாம் ஏதேனும் யோசிக்கிறோம் என்று சொன்னால் அதெல்லாம் இரண்டாம் பட்சம் இன்றைக்கு. அதோடு மட்டுமல்ல, அதையும் விட தாண்டி அன்றைக்கு என்னென்ன தியாகங்கள் செய்து இந்த மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்தார்களோ அவர்களையே இன்றைக்கு நாம் ஒரு சாதாரண நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். அது அதைவிட ரொம்ப பரிதாபகரமான ஒரு நிலை. அந்த சஹாபா பெருமக்கள் செய்த தியாகங்கள் வெறும் அவர்கள் ஊரை கடந்து வேறொரு ஊருக்கு சென்று தீனை வளர்ப்பது என்பது மட்டுமல்ல, அவர்களின் ஒவ்வொரு வினாடியிலும் இந்த இஸ்லாத்திற்கு அவர்கள் செய்த தியாகங்கள் நிறைந்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா அவர்களை பார்த்து நான் அவர்களை பொருந்தி கொண்டேன், அவர்கள் அல்லாஹை புரிந்து கொண்டார்கள் என்று வசனம் இறக்குகிறான் என்று சொன்னால் அந்த தியாகம் எத்தகைய ஒரு மகத்தானது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சஹாபி பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். அன்றைக்கு ஒரு சட்டம் இருந்தது, லிஹார் என்று சொல்லக்கூடிய சட்டம். ஒரு கணவன் தன் மனைவியை தன் தாய்க்கு ஒப்பிட்டு சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அந்த மனைவி அவனுக்கு குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவளாக ஆகிறாள் என்று ஒரு சட்டம் இருந்தது. அந்த நிலை ஒரு சஹாபி பெண்மணிக்கு ஏற்பட்டது. அந்த சஹாபி பெண்மணியுடைய கணவர் அப்படி சொல்லிவிட்டார். ஆனால் இன்று அந்த நிலையிலே அவர்கள் இருவரும் பிரியும் சூழ்நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் மிக வறுமையான ஏழ்மையான அந்த சூழ்நிலையிலே அவர்களுக்குரிய குழந்தைகளை பாதுகாக்கும் அந்த கணவர் அவரை விட்டும் பிரிந்தால் அவரால் அந்த குடும்பத்தை சமாளிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பரிதாபகரமான நிலையில் இருக்கக்கூடிய பெண்மணி அவர்கள். நபி அவர்களிடத்திலே வந்து வாதாடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய வாதாட்டத்தை கேட்டுவிட்டு குர்ஆனில் ஆயத்தை இறக்கினான். கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ நஃப்ஸிஹா ஃபீ ஜௌஜிஹா வ தஷ்தகி இலல்லாஹி என்ற அந்த வசனத்தை இறக்கினான். நபியே, தன் கணவனுடைய விஷயத்திலே உங்களிடத்தில் வந்து வாக்குவாதம் செய்யும் அந்த பெண்ணினுடைய அதை அந்த உரையை அல்லாஹ் தஆலா கேட்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இறக்கிவிட்டு அதற்கு வேறொரு மாற்று சட்டத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தான்.
அப்படி செய்துவிட்டவர்கள் ஒரு அடிமையை உரிமை விட்டுக் கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் அறுபது ஏழைகளுக்கு உணவளியுங்கள், அதற்கும் சக்தி இல்லை என்றால் அறுபது நோன்புகளை நீங்கள் தொடராக நோற்றுக் கொள்ளுங்கள், அந்த குற்றத்திலிருந்து நீங்கள் விலகிக் கொள்வீர்கள் என்று அப்படி ஒரு கடுமையான சட்டத்தை அல்லாஹ் தஆலா அந்த பெண்ணின் வாதாட்டத்தினால் இலகுவாக்கி இந்த உம்மத்துக்கு கொடுத்தான். பாருங்கள், அவர்களுடைய அவர்களின் அந்த ஒரு வாதாட்டம், அந்த தியாகம், அவர்கள் சென்று நபியிடத்திலே அவர்கள் வாதாடியதனுடைய விளைவு பின்வந்த மக்கள் அனைவருக்கும் எத்தனை ஒரு இலேசான ஒரு வழியை காட்டி கொடுத்தது பாருங்கள். ஒரு தடவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர், இது இந்த உம்மத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பிரயோஜனம். இல்லை என்று சொன்னால் அந்த சட்டம் அப்படியே இருந்திருக்கும். யாரேனும் அப்படி செய்துவிட்டால் அவருடைய குடும்ப சூழ்நிலையில் மிக மோசமான ஒரு விளைவுகளை அது உண்டாக்கி இருக்கும். அல்லாஹ் அதற்கு மாற்று வழியை உருவாக்கி அதற்கு ஒரு பரிகாரத்தை நமக்கு காட்டி கொடுத்தான் அந்த சஹாபி பெண்ணினுடைய அந்த ஒரு வாதாட்டத்தின் காரணத்தினால். அவர்கள் அன்றைக்கு அவர்கள் காட்டி கொடுத்த அந்த வழி இந்த முழு உம்மத்துக்கும் மிகப்பெரிய ஒரு உபகாரமாக, உதவிகரமாக அமைந்தது. பின்னொரு காலத்திலே அந்த பெண்மணி மிக வயோதிக நிலையிலே தெருவில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஹஜரத் உமர் அவர்கள் பெரிய கலீஃபாவாக இருக்கும் காலத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய வாகனத்திலே. அந்த பெண்மணி அழைக்கிறார்கள். அழைத்தவுடனே கீழே இறங்கி சென்று கண்ணியமாக அந்த பெண்மணிக்கு உமர் அவர்கள் பதில் இருக்கிறார்கள். கூட இருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், இந்த பெண்ணுக்கு நீங்கள் இத்தனை மரியாதை கொடுக்கிறீர்களே, யார் என்று கேட்ட பொழுது, இந்த உமர் என்ன, அல்லாவே அந்த பெண்ணுடைய அழைப்புக்கு அந்த வாதாட்டத்திற்கு பதில் இருத்தான் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை உமர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு தடவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழு வைக்கும் பொழுது இரண்டு ரக்காத் தொழுது தொழு வைத்து விடுகிறார்கள். அதோடு சலாம் கொடுத்து விட்டார்கள். துல்யதைன் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பின்னால் இருந்து கொண்டு, யா ரசூலல்லாஹ் குசிரத்து ஸலாத்தாம் நசீத்த யா ரசூலல்லாஹ் என்று அவர்கள் வினவுகிறார்கள். என்ன, தொழுகை நாலு இரண்டாக மாற்றப்பட்டு விட்டதா அல்லது நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று கேட்கிறார்கள். அப்ப நபி அவர்கள் இல்லையே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று சொன்னவுடன், இல்லை ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்று அந்த துல்யதைன் என்ற சஹாபி பின்னர்ந்து நபி அவரிடத்துல மீண்டும் கேட்கும் பொழுது மற்ற சஹாபிகளிடத்தில் நபி அவர்கள் வினவுகிறார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ரெண்டு ரக்காத்தான் தொழு வைத்தீர்கள். உடனே நபி அவர்கள் மீண்டும் அந்த இரண்டு ரக்காத்தை பூர்த்தி செய்து நாளாக பூர்த்தியாக்கினார்கள். அந்த இடத்துல யாருமே வாய் திறக்கவில்லை. அந்த ஒரு சஹாபி அந்த ஒரு கேள்வியை கேட்டதன் விளைவு, அப்படி ஒருவருக்கு தொழுகையில் தவறு நிகழ்ந்தால் அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பை, ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா அந்த சஹாபியின் மூலமாக இந்த உம்மத்துக்கு விளக்கி காட்டினான். இது போன்ற இன்னும் எத்தனையோ சம்பவங்கள். அவர்கள் செய்த தியாகங்கள் எப்பேற்பட்டது என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு சஹாபி வருகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, மாயிஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ் என்னை பரிசுத்தப்படுத்துங்கள். அந்த நிகழ்ச்சிகளை நாம் படித்தோம் என்று சொன்னால் நம்முடைய கண்களில் கண்ணீர் கண்டிப்பாக வந்துவிடும் அன்பர்களே. இந்த சஹாபி ஓடி வருகிறார், தஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் யா ரசூலல்லாஹ் என்று ஓடி வருகிறார் நபி அவருடைய சமூகத்திற்கு.
வந்து அவர் சொல்கிறார், நான் என் மன இச்சைக்கு ஈடு கட்டுப்பட்டு தவறளித்து விட்டேன். நபி அவர்கள் அவர்களை திருப்பி அனுப்புகிறார்கள். மீண்டும் மீண்டும் வந்து தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு அவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்துக் கொள்கிறார்கள். அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வே அதை மறைத்து விட்டான், நீரே நீரேன் அதை அப்புற பகிரங்கப்படுத்தினீர், எனக்கு மறுமையிலே இதனுடைய தண்டனை கிடைக்கக்கூடாது, இங்கே எனக்கு அது கிடைக்க வேண்டும் என்றார்கள். அவர்கள் அப்படி ஒரு நிகழ்வை அங்கே உண்டாக்கியதன் மூலம் அதற்குரிய சட்டங்களை இந்த இஸ்லாம் நமக்கு இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது. இப்படி எந்தெந்த விஷயங்கள் ஒரு நபி அவர்களுக்கு ஏற்படுவதற்கு தகுதி இல்லையோ அப்படிப்பட்ட சில விஷயங்களை சஹாபாக்கள் மூலமாக அல்லாஹ் தாலா உருவாக்கி அதற்கு பல தீர்வுகளை இந்த மக்களுக்கு தந்தான். இது போன்று பல எண்ணற்ற தியாகங்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சஹாபாக்களும் செய்து இந்த மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த முஹர்ரத்தில் இந்த ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வும் நடந்திருக்கிறது. அதே போன்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வாழ்ந்த காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலே எத்தனை விதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தாலா அதற்கெல்லாம் ஒரு விடிவை உண்டாக்கி இந்த மா இந்த மாதத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கௌமையும் ஃபிரௌனுடைய பிடியிலிருந்தும் காப்பாற்றி அவர்களையெல்லாம் சுதந்திரமாக அல்லாஹ் வாழ செய்தான். அந்த அடிப்படையிலே இந்த மாதத்திலே ஒரு சில அமல்களையும் அல்லாஹ் தாலா நமக்கு சுன்னத்தானதாக ஆக்கியிருக்கிறான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற நேரத்திலே அங்கு காண்கிறார்கள், யகூதிகள் எல்லாம் நோன்பு வைத்திருக்கிறார்கள் இந்த மாதத்திலே. அந்த நோன்பை பற்றி நபி அவர்கள் வினவுகிறார்கள். யகூதிகள் சொல்கிறார்கள், இது எங்களின் நபியான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனுடைய பிடியிலிருந்தும் அல்லாஹ் தஆலா அவனுடைய தொல்லையிலிருந்தும் காப்பாற்றி அவர்களுக்கு நிம்மதி அளித்த நாள் இது, அந்த நன்றிக்காக நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலே மிக அருகதையுடையவர்கள், நாமும் அந்த நோன்பை வைப்போம். ஆனால் நாம் இந்த யகூதிகளுக்கு சமமாக அவர்களை போன்று அல்ல, அவர்களுக்கு மாற்றம் செய்யும் விதத்திலே இன்னொரு நோன்பும் சேர்த்து வைப்போம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வருடத்திலே என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் எதிர்வரும் வருடத்தில் நபி அவர்கள் இந்த உலகிலே வாழவில்லை. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படியெல்லாம் நமக்கு அல்லாஹ் தஆலா பல தியாகங்களின் அடிப்படையில் இந்த மார்க்கத்தை கொண்டு வந்து நமக்கு சேர்த்திருக்கிறான். நாம் இப்பொழுது இந்த மார்க்கத்திற்காக செய்யும் முக்கியமான தியாகங்கள் என்ன?
நாம் இந்த மார்க்கத்தை நமக்கு எப்படி அது வந்து கிடைத்ததோ அதை போன்று அதை பாதுகாத்து அதை நம்முடைய செயல்களில் ஏற்று நமக்கு பின்வரக்கூடியவர்களுக்கு அதை நாம் சேர்த்து வைப்பது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி முடியும்? அதை நம்முடைய செயல்பாடுகளில் நாம் கொண்டு வரும்போதுதான், அந்த மார்க்கத்தினுடைய செயல்பாடுகளை நாம் ஏற்கும் பொழுதுதான் நாம் அதை பின்பற்றி முழுமையாக நம் நம் பின்வரக்கூடிய சமூகத்திற்கு அதை நாம் சேர்ப்பிக்க முடியும். அந்த அடிப்படையிலே நாம் நம்முடைய செயல்பாடுகளில், அந்த அமல்களில் நம்முடைய மார்க்கத்தை, அல்லாஹுடைய கட்டளைகளை நாம் ஏற்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஒரு அடிப்படையிலே இந்த மாதத்திலே அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த ஆசூராவுடைய நோன்பையும் ஒரு சுன்னத்தான நோன்பாக, நபி அவர்களுக்கு நமக்கு முன் வாழ்ந்த அந்த நபிமார்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் தஆலா இன்னும் பல சம்பவங்களை இந்த ஆசூராக்களை நிகழ்த்தியிருக்கிறான். அதற்கு ஒரு நன்றி செலுத்தும் பொருட்டாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்ததின் அடிப்படையிலே நாம் இந்த இரண்டு நோன்புகளை வைப்பது நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு வருடத்தினுடைய கஃபாராவாக அமைகிறது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். மேலும் ஒரு மூமினுக்கு ஹிஜ்ரத் எது? அன்றைக்கு அவர்கள் மக்காவை விட்டும் மதினாவிற்கு சென்றார்கள். குஃபார்களுடைய இடைஞ்சல்கள், தொல்லைகள் இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது, நம்முடைய மார்க்கம் நமக்கு சுதந்திரமான முறையிலே பின்பற்ற ஒரு இடம் வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு பின்னால் சஹாபாக்களும் எண்ணற்ற நபர்கள் தங்களுடைய பிறப்பிடத்தை துறந்து சென்றார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள் இன்னொரு இடத்திலே, அல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. ஒரு முஹாஜிர் என்று சொல்பவன் யார்? வெறும் ஊரை நாட்டை விட்டு பிரிந்து சென்றால் அவரும் முஹாஜிர், அவர் மட்டும் என்பதும் அல்ல. மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் தஆலா ஒரு மூமினுக்கு எதை செய்வதை அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ, எதை செய்வது அல்லாஹுக்கு விரும்பாத விஷயம் என்று சொல்லியிருக்கிறானோ அதை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதும் ஒரு ஹிஜ்ரத். அவனும் ஒரு முஹாஜிர் தான். ஏனென்று சொன்னால் ஹிஜ்ரத் செய்வது என்பது தன்னுடைய சொந்த மண்ணிலிருந்தும் பிரிந்து செல்வது என்பது பல சிரமமான ஒரு விஷயம். அவனுடைய உற்றார் உறவினர்கள், அவனுடைய பொருள்கள், அவனுடைய சொந்த பந்தங்கள், பழக்க வழக்கங்கள், வியாபாரங்கள் அனைத்தையும் முற்றாக துண்டித்து முற்றிலும் புதியதொரு இடத்திலே சென்று தன்னுடைய எல்லா விஷயங்களையும் அங்கே உற்பத்தி செய்து தன்னை காலூன்றி செய்வது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எத்தனை உள ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல பாதிப்புகளை சுமந்துதான் அந்த பிரிதல், அந்த நாடு துரத்தல் என்பதை ஒரு மனிதன் செய்ய முடியும். இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், எத்தனையோ பல ஊர்களில் அவர்கள் பல சமூக பிரச்சனைகளின் காரணமாக, சண்டைகளின் காரணமாக தங்களுடைய நாடுகளை தேசங்களை துறந்து வேறொரு இடத்திலே அவர்கள் அகதிகளாக செல்கிறார்கள். அங்கே சென்று அவர்கள் அடையும் துன்பங்கள், தன்னுடைய ஊரில் பெரிய பணக்காரராக இருந்தவர்கள் இங்கு ஒரு வேளை சோற்றுக்கு கூட சிரமப்படக்கூடிய நிலைகள், இப்படியெல்லாம் நாம் பார்க்கிறோம். இதேதான் அது அன்றைக்கும். ஆனால் அவர்கள் இதையெல்லாம் துச்சமாக நினைத்தார்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக. அதே போல ஒரு மனிதன் இந்த உலகிலே அல்லாஹுக்கு பிடிக்காத, அல்லாஹால் தடை செய்யப்பட்ட விஷயங்களை விட்டும் இந்த குழப்பங்களும் இந்த மன இச்சைகளும் நிறைந்த உலகிலே அல்லாஹுடைய பொருத்தத்தை மட்டும் ஏற்று வாழ வேண்டும் என்று ஒரு மனிதன் முடிவு செய்து அப்படி வாழ்வதும் ஒரு பெரிய போராட்டம். ஏனென்று சொன்னால் அவனுடைய உலக சம்பந்தப்பட்ட மன மன ரீதியான எல்லா வித விஷயத்திலும் அவன் பெரிய போராட்டத்தை எதிர்கொள்ள வேண்டியவனாக இருக்கிறான். அவன் மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு செயலை விட்டும் தவிழ்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனால் சில சந்தர்ப்பங்களில் அவன் பொருளாதார பொருளாதார ரீதியான நஷ்டங்களை அவன் சகிக்க வேண்டியவனாக இருக்கிறான். சில நேரங்களில் மன ரீதியான பல பிரச்சனைகளை அவன் சகிக்கிறான். ஆனால் அவன் ஒரே ஒரு உறுதி, எதை நான் இழந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அந்த ஏவல் விலக்கலுக்கு மட்டும் நான் மாறு செய்ய மாட்டேன் என்ற அந்த ஒரு போராட்ட மனப்பான்மையோடு அல்லாஹுடைய அந்த கட்டளைகளை ஏற்று அல்லாஹுடைய விலக்கல்களை விட்டும் தன்னை விலக்கிக் கொள்கிறானே, கண்டிப்பாக அவன் செய்யக்கூடிய ஒரு ஹிஜ்ரத்து தான் அது. அது மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஏனென்று சொன்னால் இந்த உலகிலே மனிதன் அல்லாஹுடைய கட்டளைக்கு கண்டிப்பாக தன்னை கட்டுப்பட்டவனாக வாழுதல் என்பது மிக போராட்டமான ஒரு விஷயம். அவனுடைய எந்த சூழ்நிலைகளிலும் அவனை திசை திருப்பும் பல எண்ணற்ற உபகரணங்கள் இந்த உலகிலே அவனை சூழ்ந்து நிறைந்திருக்கிறது. அவன் தனக்காக இல்லை என்று சொன்னாலும் சில சந்தர்ப்பங்களில் தன்னுடைய குடும்பத்திற்காக அவன் யோசிக்க வேண்டிய நிலைக்கு வந்து விடுகிறான். சில நேரங்களில் தன்னுடைய பொருளாதாரத்திற்காக யோசிக்க நிலை நிலை வேண்டி வந்துவிடான். சரி, இந்த இதுதானே அல்லாஹ் தஆலா மன்னித்துக் கொள்வான் என்று கூட நினைத்து சில சந்தர்ப்பங்களில் மனிதன் தவறுகளில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நான் எதை இழந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹுக்கு மாறு செய்வதை மட்டும் நான் ஒப்புக்கொள்ள முடியாது. அல்லாஹ் எதை விட்டும் என்னை விலக்கி இருக்கிறானோ அது பொருளாதார சம்பாத்திய சம்பந்தப்பட்ட ரீதியாக இருந்தாலும் சரி, மற்ற ஏனைய ஏதோ ஒரு விஷயங்கள் அல்லது ஏதேனும் என்னுடைய அமல்களில் அல்லாஹுடைய கட்டளைகளில் எனக்கு தடை ஏற்படுத்தும் உலகாய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னால் நான் அந்த உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் புறக்கணிக்க தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு மனப்பான்மையில் மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவனும் இந்த நாடு துறந்து செல்லக்கூடிய இந்த வலியை சுமக்கக்கூடியவனை போன்றுதான் என்று கருத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் முஹாஜிரு மன் ஹஜரமான அல்லாஹு அன்ஹு, அல்லாஹுவை அல்லாஹ் அவனை எதை விட்டும் தடை செய்திருக்கிறானோ அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டும் தன்னை தவிழ்ந்து கொள்பவனும் கண்டிப்பாக முஹாஜிர் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹிஜ்ரத்தினுடைய இன்னும் பல விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு இன்னும் தெளிவாக எடுத்து சொல்வதற்கு கண்ணியத்திற்குரிய பேச்சாளர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அல்லாஹின் அல்லாஹின் அருளுக்கும் அன்புக்கும் நாம் நம்மை உருவாக்கி ஆளாக்கி கொள்ள வேண்டும், தகுதியானவர்களாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு எவைகளை தடை செய்திருக்கிறானோ அவைகளை நாம் கண்டிப்பாக நாம் நம்மை விட்டும் தடுத்துக் கொள்வது நம்மில் ஒவ்வொருவருக்கும் முக்கியமானதாக இருக்கிறது. அதே போன்று எத்தனை தியாகங்களை செய்து இந்த இஸ்லாம், இந்த மார்க்கம் நம்மை வந்து அடைந்திருக்கிறதோ அதை நாம் கண்ணியப்படுத்தும் வகையிலே அல்லாஹ் நமக்கு நம்முடைய உடலையும் பொருளையும் சொர்க்கத்திற்கு பாரகமாக வாங்கி கொண்டான் என்று சொல்கிறானே, அது எப்பொழுது நாம் அந்த உடலையும் பொருளையும் அல்லாஹுக்காக வேண்டி தியாகம் செய்து அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு உட்படுத்திய நிலையிலே நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இவைகளின் பிரதிபலனாக நமக்கு அல்லாஹ் தஆலா மறுமையிலே அந்த மனதால் கூட எண்ணி பார்க்க முடியாத, யாரின் சிந்தனையிலுமே வராத அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறான். அதைத்தான் சொல்கிறான், நான் இதை இந்த உலகிலே மனிதர் மூமின்களிடத்தில் நான் இந்த இரண்டையும் சொர்க்கத்திற்கு பாரமாக விலைக்கு வாங்கி கொண்டேன் என்று சொல்லி. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த அடிப்படையிலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான மாதத்திலே அந்த அல்லாஹுடைய அந்த அவனுடைய மார்க்கத்திற்கு அவன் செய்த அந்த உதவிகளுக்காக நன்றி செலுத்தும் பொருட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த கண்ணியமிக்க அந்த மாதத்திலே இந்த நோம்பினுடைய ஒரு சுன்னத்தான வழிமுறை நமக்கு சொல்லி தந்தார்களே, அந்த வழிமுறைகளை நாம் ஏற்று இந்த நாளில நாம் இந்த மாதத்தினுடைய அந்த ஆசுரா நோன்புகளை வைப்பது, இன்னும் இது போன்ற பல எண்ணற்ற நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அந்த அமல்களை நாம் செய்து கொள்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நமக்கும் அந்த மாபெரும் அந்த பாக்கியத்தையும் அந்த நன்மையும் அல்லாஹ் வழங்கி நம்முடைய உயிரையும் பொருளையும் அல்லாஹுக்காக நாம் அர்ப்பணித்தவர்கள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் நமக்கு மறுமையிலே அந்த சொர்க்கத்தை நமக்கு பாக்கியமாக வழங்க காத்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த உலகில் வாழும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் வழங்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அலீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் பரு ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம். வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.